நடிகர் sathyaraj தமிழ் சினிமாவில் ஹீரோ, வில்லன் என பலவிதமான ரோல்கள்ல நடிச்சிருக்காரு. தற்போது குணச்சித்திர நடிகராக வலம் வந்துட்டு இருக்காரு. அவரது நடிப்புக்கு என்று ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கு. பாகுபலி படத்துல அவரது நடிப்பு பெரிய அளவுல பேசப்பட்டது. நடிகர் சத்யராஜின் மனைவி கடந்த நான்கு வருடங்களாக கோமாவில் இருப்பதாக அவரது மகள் திவ்யா உருக்கமாக தெரிவித்திருக்காங்க. சரி, சத்யராஜின் மனைவி யாரு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். sathyaraj சினிமா துறையில இருந்தாலும் பெற்றோரால் பார்த்து நிச்சயம் செய்யப்பட்ட பெண்ணையே திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகேஸ்வரி சுப்பையா என்பவருக்கும் நடிகர் சத்யராஜுக்கும் திருமணம் நடந்தது. திருமணமான புதுசுலே தன்னுடைய மனைவியை தான் செல்லும் அரசியல் நிகழ்வுகள், சினிமா விழாக்கள் ஆகியவற்றுக்கு அழைத்து செல்வாராம். நடிகர் சரத்குமாருக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தது. ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும். அதன் பிறகு மகேஸ்வரிக்கு அவர்களை கவனித்துக் கொள்ளவே நேரம் பத்தலையாம். ஒரு புறம் சினிமா துறையில கொடிக்கட்டு பறந்தாலும் மற்றொரு புறம் சமூக செயற்பாட்டாளராகவும் sathyaraj செயல்பட்டுட்டு வராரு. அரசியல் ரீதியான கருத்துக்களை பேசி விவாதத்தை ஏற்படுத்துவதோடு சமூக பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வராரு. சத்யராஜின் மகன் தான் நடிகர் சிபிராஜ். பொது வாழ்க்கையில பரபரப்பாக இருக்கும் sathyaraj போலவே ஊட்டச்சத்து நிபுணரான அவரது மகளும் மகிழ்மதி இயக்கம் அப்படிங்கிற பெயரில் வறுமை கோட்டின் கீழ் உள்ள மக்களுக்கு இலவசமா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வழங்கிட்டு வராங்க. அண்மையில மக்களவை தேர்தலின் போது கூட பிரபல கட்சியிடம் இருந்து அழைப்பு வந்ததாக கூறி அரசியல் ரீதியாகவும் கவனம் பெற்றாங்க. இந்த நிலையில தான் சத்யராஜின் மகள் divya sathyaraj தன்னுடைய குடும்பத்தின் தற்போதைய நிலை பற்றி வெளியிட்டிருக்காங்க. அது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் அம்மா கடந்த நான்கு வருடங்களாக கோமாவில் இருக்காங்க. அவங்க வீட்டில தான் இருக்காங்க. டியூப் வழியாகத்தான் உணவு கொடுக்கிறோம். நாங்க மொத்தமாக உடைந்து விட்டோம். ஆனாலும் நம்பிக்கையாக அவர் குணமடைவார் என காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் சத்யராஜின் மனைவி மகேஸ்வரிக்கு மூளையில இரத்த கசிவு ஏற்பட்டதால தான் கோமா நிலைக்கு சென்றதாக சொல்லப்படுது.